நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் சின்ன கதை பகுதியை பார்க்கலாம். ராமர் தர்ம நெறி தவறாமல் 11,000 ஆண்டுகள் நாட்டை ஆண்ட பின்னர் அவர் பூமியில் வாழ வேண்டிய காலம் குறுகிவிட்டது. அதை அவருக்கு நினைவுபடுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனவே யமதர்மர் ஒரு மகர்ஷியை போல் வேடம் தரித்து கொண்டார். ராமருடைய அரண்மனை வாசலுக்கு வந்தார். வாசலில் காவல் காத்து நின்ற லக்ஷ்மணனை பார்த்து, வீரரே, நான் அதிபலர் என்ற மகரிஷியின் தூதன். ஒரு முக்கியமான விஷயத்தை ராமரிடம் தெரிவிக்க வேண்டும். எனவே என் வருகையை அவரிடம் கூறு என்று கூறினார். உடனே லக்ஷ்மணன் உள்ளே சென்றான். ராமரை பார்த்து வணங்கி, அண்ணா, தங்களை காண வேண்டும் என்பதற்காக மகரிஷி ஒருவர் வந்திருக்கிறார், வாயிலில் காத்திருக்கிறார் என்று கூறினான். அதற்கு ராமர், அந்த மகரிஷியை உடனே அழைத்து வா என்று கட்டளையிட்டார். அவர் கட்டளையை ஏற்ற லக்ஷ்மணன் வெளியில் சென்று மகரிஷியை அழைத்து வந்தான். மகரிஷியை கண்டவுடன் ராமர் எழுந்து நின்று வரவேற்று வணங்கினார். மகரிஷியுடன் அவரை வாழ்த்தியபடி உள்ளே வந்து அமர்ந்தார். ராமர் மகரிஷியை விதிப்படி பூஜித்தார், நலம் விசாரித்தார். பின்னர், சுவாமி, தாங்கள் என்னை தேடி வந்ததற்குரிய காரணம் என்ன என்று பணிவுடன் கேட்டார். அதற்கு மகரிஷி, ராமா, அது நாம் இருவரும் தனிமையில் இருக்கும் பொழுது பேசிக்கொள்ளலாம். அப்படி செய்வதுதான் உனக்கும் நலம். நான் தனிமையில் பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் நம்மை எவனாவது பார்த்தாலும் அல்லது நாம் பேசுவதை கேட்டாலும் அவனை கொன்றுவிட வேண்டும். இது என்னை அனுப்பி வைத்த மகரிஷியின் கட்டளை என்று அவர் கூறினார். இந்த கடுமையான நிபந்தனையை கேட்டு ராமர் திடுக்கிட்டார். இருப்பினும் மகரிஷியின் கட்டளை என்பதால் அதற்கு ஒப்புக்கொண்டார். பின்னர் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, மகரிஷி இட்ட கடுமையான கட்டளையை கேட்டாய் அல்லவா? எனவே வாயிலின் அருகே நீ போய் நின்று கொள். வாயிற் காப்பவனை அனுப்பிவிடு. நீ வெகு ஜாக்கிரதையாக அங்கே காவல் காக்க வேண்டும். யாராவது தப்பி தவறி உள்ளே நுழைந்துவிடப் போகிறார்கள். அதன் பிறகு நான் கொடுத்த வாக்குப்படி அவர்களை நான் கொல்ல நேரிடும். மிகவும் எச்சரிக்கையாக இரு என்று கட்டளையிட்டார். லக்ஷ்மணன் சரி என்று சொல்லி வணங்கிவிட்டு வெளியில் சென்றான். வாயில் காப்பவர்களை அனுப்பிவிட்டு தானே வாயிலை காக்க தொடங்கினான். உள்ளே இருந்த ராமர் வந்திருந்த மகரிஷியை பார்த்து பேசத் தொடங்கினார். சுவாமி, இனி கவலை கொள்ளாமல் என்னுடன் பேசலாம். தாங்கள் வந்த விஷயத்தை தாராளமாய் தெரிவிக்கலாம். அதை கேட்க ஆவலாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த மகரிஷி பேசத் தொடங்கினார். பேராற்றல் வாய்க்க பெற்றவரே, நான் யார் என்று தங்களுக்கு தெரியவில்லையா? நான் சகல உயிர்களையும் வாங்கும் யமன். என்னை பிரம்மதேவர் தங்களிடம் அனுப்பியுள்ளார். ராவணன் வதம் பொருட்டு தாங்கள் பூலோகத்தில் அவதாரம் செய்தீர்கள். தாங்கள் அங்கு நிச்சயம் செய்திருந்த 11,000 ஆண்டு காலம் முடிவடைந்து விட்டது.
இதை பிரம்மதேவர் தங்களிடம் ரகசியமாக கூறும்படி கட்டளையிட்டார். அதனால் தான் தனிமையில் பேச வேண்டியதாகிவிட்டது என்று கூறினார். அதை கேட்டு ராமர் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டார். அவர் யமனை பார்த்து, தாங்கள் என்னிடம் வந்ததைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலக நன்மையின் பொருட்டு நான் அவதரித்தேன் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் அதை எனக்கு ஞாபகப்படுத்தியதற்காக மகிழ்வடைகிறேன். இனி பிரம்மதேவரும் தேவர்களும் விரும்பத்தக்க காரியத்தை செய்வேன் என்று கூறினார். துர்வாசரின் வருகை. இவர்கள் இருவரும் இவ்வாறு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அயோத்தி அரண்மனைக்கு துர்வாச மகரிஷி வந்தார். ராமரை சந்திக்க வேண்டும் என்று அவருடைய வாயிலை அடைந்தார். அங்கு லக்ஷ்மணன் காவல் காத்தபடி வாயிலில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது துர்வாசர், லக்ஷ்மணா, நான் உடனே ராமரை பார்க்க வேண்டும், மிக அவசரம், உள்ளே சென்று அனுமதி வாங்கி வா என்றார். இதை கேட்டு லக்ஷ்மணன், சுவாமி, தங்களுடைய காரியத்தை எப்பொழுதும் நிறைவேற்ற நான் சித்தமாயிருக்கிறேன். தங்களுக்கு என்ன வேண்டும்? ராமர் இப்பொழுது வேறு காரியமாய் இருக்கிறார், சற்று பொறுத்திருங்கள் என்று பணிவுடன் கூறினான். ஆனால் இதை கேட்டவுடன் துர்வாச மகரிஷிக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. கோபத்தால் அவருடைய கண்கள் சிவந்தன. உலகையெல்லாம் ஒரு நொடியில் சாம்பலாக்கி விடுபவர் போல் பார்த்தார். பிறகு லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, நான் வந்திருக்கிறேன் என்று உடனே ராமரிடம் சென்று சொல். மறுத்தால் உன்னையும் ராமனையும் உன் சுற்றத்தையும் அயோத்தி மக்களையும் சபித்து சாம்பலாக்கி விடுவேன் என்று கடுமையாக கூறினார். அவருடைய வார்த்தையை கேட்டு லக்ஷ்மணன் நடுநடுங்கிவிட்டான். தனிமையில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உள்ளே வந்து பார்த்தாலோ பேசியதை கேட்டாலோ கொன்றுவிட வேண்டும் என்பது மகரிஷியின் கட்டளை. ராமரும் அதனை ஒப்புக்கொண்டுள்ளார். இப்பொழுது உள்ளே சென்றால் ராமர் தன் வாக்குப்படி நம்மை தண்டிப்பார். அவர் வாக்கு தவறாதவர். போகவிட்டால் மகரிஷி எல்லாரையும் சபித்து விடுவார். இப்பொழுது என்ன செய்வது? எல்லோரும் மகரிஷியின் சாபத்தால் அழிவதை விட நான் ஒருவன் மட்டும் இறந்து போகலாம். மற்றவர்களுக்காக நம்மை தியாகம் செய்வதே மேலானது என்று எண்ணினான். உடனே வாயிற்கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். லக்ஷ்மணன் கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே நுழைவதைக் கண்டு ராமர் திடுக்கிட்டார். இருப்பினும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாய் இருந்தார். அப்பொழுது லக்ஷ்மணன் துர்வாச மகரிஷியின் வருகையை அவருக்கு தெரிவித்தான். ராமர் உடனே யமனுக்கு விடை கொடுத்து அவரை அனுப்பி வைத்தார். விரைவாக எழுந்து வெளியில் வந்தார். துர்வாச முனிவரை வணங்கினார். அவரை உள்ளே அழைத்துச் சென்று ஆசனத்தில் அமரும்படி செய்தார். அர்க்கியம் பாத்தியம் போன்ற பொருள்களை கொடுத்து அவரை உபசரித்தார். துர்வாசர் ராமரை ஆசீர்வதித்தார். பின்னர் மகரிஷியை பார்த்து, சுவாமி, தங்கள் வருகையால் இந்த இடம் புனிதமடைந்தது. தங்களுடைய உத்தரவிற்காக காத்திருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கட்டளையிடுங்கள், நிறைவேற்ற காத்திருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். ராமரின் வார்த்தைகளை கேட்டு மகரிஷி மகிழ்ச்சி அடைந்தார். அவர், ராமா, நான் 1000 வருடங்களாக கடுமையான தவம் மேற்கொண்டிருந்தேன். இன்றோடு அது முடிவடைந்தது. பசி என்னை பெரிதும் வருத்துகிறது. நான் திருப்தி அடையும்படி எனக்கு உணவளிக்க வேண்டும். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய் என்று கட்டளையிட்டார். ராமர் அப்படியே செய்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். உடனே தன்னுடைய சமையல்காரர்களை அழைத்து சிறப்பான உணவிற்கு ஏற்பாடு செய்தார். பின்னர் மகரிஷி மகிழ்வடையும்படி அவருக்கு உணவளித்தார். மிகவும் போஜன பிரியரான துர்வாசர் அதனால் மகிழ்ச்சியடைந்தார். ராமரை வெகுவாக பாராட்டிவிட்டு தன் ஆசிரமத்திற்கு திரும்பிச் சென்று விட்டார். துர்வாசர் சென்ற பின்னர் ராமரின் உள்ளத்தில் கவலை சூழ்ந்தது. யமதர்மன் சொன்ன நிபந்தனை அவருக்கு நினைவிற்கு வந்துவிட்டது. ராமரின் வாக்குப்படி லக்ஷ்மணனை கொல்ல வேண்டும். என்ன செய்வதென்று தோன்றாமல் துடியாய் துடித்தார். அவர், இதென்ன சோதனை? என்னை சேர்ந்தவர்கள் எல்லோரும் நாசம் அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. அத்துடன் இவைகள் அதற்கு அடையாளம் என்று எண்ணி வருந்தினார். சொல்ல முடியாத துக்கத்தால் பீடிக்கப்பட்டார். மனம் நொந்தார். தலைகுனிந்து நீண்ட நேரம் ஒன்றும் பேசாமல் இருந்தார். அவர் ஒன்றும் பேசாமல் கண்ணீரும் கம்பளையுமாய் இருப்பதை லக்ஷ்மணன் பார்த்தான். அதை கண்டு அவனும் மிகவும் வருந்தினான். பின்னர் ராமர் அருகில் வந்து, சுவாமி, தாங்கள் எனக்காக வருத்தப்பட வேண்டாம். காலகதி இப்படிப்பட்டதென்று முன்னரே ஏற்பட்டுள்ளது. நாம் நம்முடைய பூர்வ கர்மங்களால் கட்டப்பட்டிருக்கிறோம். எனவே தாங்கள் தங்கள் வாய்மையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். முன்னர் மகரிஷியாக வந்த யமனிடம் தாங்கள் ஒப்புக்கொண்டவற்றை இப்பொழுது நிறைவேற்றுங்கள். வாய்மை தவறாத தசரத மன்னரின் மக்களாக பிறந்த நாம் அதை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி அவருடைய கால்களில் விழுந்து அழுதான். உடனே ராமர் வசிஷ்டரை அழைத்து வரச் செய்தார். நடந்த யாவற்றையும் அவரிடம் சொன்னார். துர்வாச மகரிஷியின் சாபத்திற்கு பயந்து லக்ஷ்மணன் உள்ளே வந்ததையும் கூறினார். அதற்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசனை வழங்கும்படியும் பணிவுடன் வேண்டினார். வசிஷ்டர் நன்றாக யாவற்றையும் ஆலோசித்து பார்த்தார். ராமரை பார்த்து பேசத் தொடங்கினார். ராமா, இவை யாவற்றையும் நாம் முன்னரே அறிவேன். துர்வாச மகரிஷி ஒரு சமயம் என்னை காண வந்தார். அப்பொழுது உன் தந்தையும் அங்கு இருந்தார். பின்னால் நடக்கப் போகும் யாவற்றையும் அப்பொழுதே அவர் எங்களிடம் சொல்லிவிட்டார். எனவே நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். காலபலத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன் சகோதரர்களிடம் உனக்கு அளவற்ற அன்பு உண்டு என்று எனக்கு தெரியும். தர்மவான்களை தள்ளி வைப்பது கொல்வதற்கு சமமானது. எனவே உன் தம்பி லக்ஷ்மணனை தள்ளி வைத்து விடு என்று கூறினார். இதை கேட்டு ராமர் பெரிதும் வருந்தினார். பின்னர் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, உன்னை நான் தள்ளி வைத்து விட்டேன் என்று கண்ணீருடன் கூறினார். கதறி புலம்பினார். முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார். லக்ஷ்மணன் ஒன்றும் சொல்லவில்லை.
வாய் பேசாமல் மௌனமாய் நின்றான். கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் பெருக ராமரை தூரத்தில் இருந்தே விழுந்து வணங்கினான். மகரிஷியும் விழுந்து வணங்கினான். அதன் பின்னர் அவன் யாரிடமும் ஒன்றும் பேசவில்லை. தன்னுடைய அரண்மனைக்கு செல்லவும் இல்லை. நேரே சரயு நதிக்கு சென்றான். அங்கே ஆசனம் செய்து உட்கார்ந்தான். இந்திரியங்களையும் மனதையும் அடக்கி அதை ராமரிடம் நாட்டினான். சுவாசத்தை இதயத்தில் நிறுத்தி பரவாச தேவன் என்ற நித்திய விபூதியை தியானிக்க தொடங்கினான். தேவர்கள் வந்து மலர் மழை பொழிந்தனர். எல்லோரும் அவனை கொண்டாடினார்கள். இந்திரன் வந்தார். அவன் லக்ஷ்மணனை உடலுடன் சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றார். விஷ்ணுவின் நான்காவது அம்சம் பூமியில் இருந்து வைகுண்டம் திரும்பி வந்ததை கண்டு தேவர்கள் ஆனந்தம் அடைந்தனர். அவரை கொண்டாடினார்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.